Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் இருபத்தி ஏழு. பாலுவின் வார்த்தைகளை அங்கிருந்த யாராலுமே நம்ப முடியவில்லை. மலர் நல்ல பொண்ணாச்சே மச்சி, அவ எப்படி இப்படி என்று ஆனந்த் அப்போதும் நம்ப முடியாத குரலில் கேட்டிருக்க, நல்ல பொண்ணா, நீ வேற மச்சி, நாம பார்த்த மலர் இல்ல மச்சி இப்ப அவ என்றான் பாலு. அப்படி என்னதாண்டா அவங்களுக்குள்ள பிரச்சனை, நல்லா தானேடா இருந்தாங்க என தினேஷ் தாங்க முடியாமல் கேட்கவும், நல்லா இருந்ததா நாம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அவளுக்கு அவனை சுத்தமா பிடிக்கலையாம், அவ அளவுக்கு அவன் படிக்கலையாம், நல்ல வேலையில இல்லையாம் என்று பாலு சொல்லிக்கொண்டே செல்ல, இத்தனை வருஷம் இல்லாம இப்போ என்ன திடீர்னு என்றான் ஆனந்த். மச்சி, உனக்கு இன்னும் புரியலையா? அவளுக்கு இத்தனை வருஷமாவே அது பிரச்சனையாதான் இருந்து இருக்கு. அப்போ எல்லாம் அவன் தேவை இருந்ததால அமைதியா இருந்தவ இப்போ படிச்சு முடிச்சு சம்பாதிக்க தொடங்கினதும் புத்திய காட்டிட்டா என்றான் தினேஷ். இதுக்குதான் மச்சி பெரியவங்க கல்யாணம் முடிஞ்சதும் குழந்தைய பெத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்படி ஒண்ணு இருந்திருந்தா இப்படி அவளால எனக்கு என்னன்னு விட்டுட்டு போக முடியுமா என்றான் வெங்கட். அட ஏண்டா நீ வேற, குழந்தை வரைக்கும் போயிட்ட, அவ மணிய தொடவே விடலையாம் என்றான் பாலு சலிப்பான குரலில். என்ன இத்தனை வருஷமாவா என்று தினேஷ் அதிர்வோடு கேட்கவும், முதல்ல படிப்ப காரணமா சொல்லியிருக்கா, அப்புறம் அப்படியே வேலை செட்டில் ஆகணும்னு ஒன்று ஒன்னா சொல்ல இந்த இளிச்சவாயனோ தலையை ஆட்டிட்டு இருந்திருக்கான் என்றான் பாலு.
அவனுக்கு தான் அவளை எவ்வளவு பிடிக்கும்னு நமக்கு தெரியுமே என்றான் ஆனந்த். மணியை மட்டுமல்ல, மலரையும் கூட இவர்களுக்கு சிறு வயது முதலே தெரியும். மணியின் அத்தை மகள்தான் மலர். அவளும் இவர்கள் பள்ளியில்தான் படித்தாள் என்பதால் அனைவருக்குமே மலர் நல்ல பழக்கம். அவள் இப்படி செய்தாள் என்று சொன்னால் அதை யாராலுமே நம்ப முடியவில்லை. அப்போதில் இருந்தே நன்கு படிக்கும், அதிர்ந்தும் பேசத் தெரியாத ஒரு பெண்ணாகத்தான் இவர்கள் மனதில் பதிந்து இருந்தாள் மலர். இடைப்பட்ட காலங்களில் எப்போதாவது வழியில் எதிர்ப்படும் தருணங்களில் எப்படி இருக்கீங்கன்னா என்று சிறு புன்னகையோடு நின்று ஆனந்திடம் பேசிவிட்டே செல்வாள். அவளா இப்படி என்ற அதிர்வே ஆனந்தை அப்படியே அசைவின்றி அமைதியாக்கி இருந்தது. அத்தை மகள் மாமா மகன் என்ற உறவோடு சிறு வயதிலேயே ஒருவருக்கு ஒருவர் என முடிவு செய்து இருந்ததால் மணி சிறு வயது முதலே அவள் மேல் உயிராக இருந்தான். இந்நிலையில்தான் மலர் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது அவளின் தந்தை இறந்துவிட முன்பே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்த குடும்ப சூழ்நிலை அதல பாதாளத்திற்கு சென்றது. இதில் மூன்று பெண் குழந்தைகள் வேறு. அடுத்த இரண்டு வருடங்கள் அருகில் இருந்த அரசு பள்ளியில் படிக்க வைத்தவருக்கு அடுத்த வருடம் கல்லூரிக்கு அனுப்ப முடியவில்லை. பெரும் எதிர்பார்ப்போடு அடுத்தடுத்து படிக்க எண்ணியிருந்த மலருக்கு இது பெரும் ஏமாற்றமாக இருந்தது. ஆனாலும் வீட்டின் சூழ்நிலை புரிந்து அதையும் பொறுத்து கொள்ள முயன்றவளால் ஒரு கட்டத்தில் அதுவும் முடியாமல் போனது. மகள் தினம் தினம் மற்றவர் அறியாமல் அழுவதைக் கண்டு வருந்திய அந்த தாயாலும் எதுவும் செய்ய முடியாத நிலை. அவரே குடும்பத்தை காப்பாற்றவென புதிதாக அருகில் இருந்த ஏற்றுமதி நிறுவனத்திற்கு செல்ல துவங்கியிருக்கும் இந்த சூழ்நிலையில் அவரால் மட்டும் என்ன செய்துவிட முடியும்? வரும் வருமானம் நான்கு ஜீவன்களின் பசியை தீர்க்கவும் வீட்டு வாடகை மற்றும் இதர செலவுகளுக்கே போதாமல் இருக்கும்போது அவரால் மகளின் கண்ணீரை போக்க என்ன செய்துவிட முடியும்? இப்படியே நாட்கள் சென்றாலும் மலரால் மனதை மாற்றிக்கொள்ளவே முடியவில்லை. இந்நிலையில்தான் மலரின் தாயாருக்கு வேறு அடிக்கடி உடல்நிலை பாதிக்க துவங்கியது. எங்கே தன் கணவரைப் போல் தானும் பிள்ளைகளை பாதியில் விட்டுவிட்டு சென்று விடுவோமோ என்ற பயம் அவருக்குள் இருந்து கொண்டே இருந்ததன் விளைவும் அக்கம் பக்கத்தினர் தொடர் வலியுறுத்தலும் சேர்ந்து மலருக்கு உடனே திருமணம் செய்வது என்ற முடிவை அவரை எடுக்க வைத்திருந்தது. தன் அண்ணன் மகனோடுதான் திருமணம் என முடிவு செய்து வைத்திருந்ததால் அவருக்கும் இதுவே சரி எனப்பட்டது. அதில் உடனே அதற்கான முயற்சிகளில் இறங்கியவர் இரு வீட்டு பெரியவர்களின் ஆசியோடு அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்திற்கான ஏற்பாட்டை செய்து முடித்தார்.
மணியும் அப்போதுதான் வேலையில் சேர்ந்திருந்த புதிது என்பதால் மிக எளிய முறையில் கோவிலில் வைத்து திருமணம் நடந்தது. அதன்பின் மலரின் விருப்பத்திற்காகவே அவளை படிக்க வைக்க துவங்கினான் மணி. மணியின் குடும்பமும் பெரிய வசதியெல்லாம் இல்லை. வரும் வருமானத்தை வைத்து வாழ்க்கை தள்ளக்கூடிய அளவுக்குத்தான் அவர்களின் நிலையும் இருந்தது. இதில் மணியின் தங்கைக்கு வேறு சமீபத்தில்தான் திருமணம் முடித்து இருந்தனர். அந்த கடன் வேறு இருக்கும் நிலையில் மலரின் இந்த படிப்பும் அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு சுமையாகத்தான் தெரிந்தது. ஆனாலும் மணிதான் ஓவர் டைம் பார்த்தும் கமிஷன் அடிப்படையில் வேறு சில வேலைகளை எடுத்து செய்தும் மலரின் படிப்பு செலவுகளை சமாளிக்க துவங்கினான். மணிக்கு அப்போது இருந்தது எல்லாம் எப்படியாவது மலரின் ஆசையை நிறைவேற்றி அவளை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே எண்ணமாக இருந்தது. இப்படி மணி ஓய்வில்லாமல் உழைப்பது பல நேரங்களில் அவன் அன்னைக்கு வருத்தமாக இருந்தாலும் அவர்கள் இருவரின் சந்தோஷமே முக்கியம் என்று எண்ணி அதை பெரிதுபடுத்த மாட்டார். எப்போதாவது திருமணம் முடிந்து இவ்வளவு நாட்கள் ஆகியும் இன்னும் குழந்தை இல்லையா என்பது போன்ற பேச்சுக்கள் அக்கம் பக்கத்தினர் மூலமோ உறவினர் மூலமோ வரும்போது மட்டும் தன் ஆதங்கத்தை மணியிடம் வெளிப்படுத்துவார் அவர். மற்ற நேரங்களில் மருமகள்தான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கூட அதிகாரம் செய்ய தெரியாத ஒரு மாமியாராகத்தான் இருந்தார் மணியின் அன்னை. பெரும்பாலும் மலரின் படிப்பு பாதிக்காத வகையில் அனைத்தையும் தானே செய்து கொண்டிருந்தார். அவருக்கும் சிறு வயது முதலே தன் முந்தானையை பிடித்து கொண்டு சுற்றி வந்த மலரை திடீரென தள்ளி வைத்து பார்க்க முடியவில்லை. அதற்காக தன் மகள் ஸ்தானத்தில் வைத்தே அவளுக்கு அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார். இந்நிலையில்தான் மணியின் தங்கை குழந்தை பேருக்காக பிறந்த வீட்டுக்கு வந்து இறங்கியதில் செலவும் வேலையும் அதிகமானது. அந்த நேரத்தில் மலரும் தன் இளநிலை படிப்பை முடித்திருக்க அவள் வேலைக்கு சென்றால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் என குடும்பமே எதிர்பார்க்க மலரோ மேலே படிக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்திருந்தாள். மணிக்கே அந்த நேரத்தில் அது எதிர்பாராத ஒன்றாகத்தான் இருந்தது. அவனிடம் இதை பற்றி எதையும் மலர் சொல்லி இருக்கவில்லை என்பதால் கொஞ்சம் திணறித்தான் போனான் மணி. ஆனாலும் மலருக்காகவே எப்படியாவது கடனை வாங்கியாவது சமாளித்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து மலரின் ஆசையை அப்போதும் நிறைவேற்றி வைத்தான் மணி. இது மணியின் குடும்பத்தில் பெரும் சலசலப்பை உருவாக்கியது. வருட கணக்காக அவளின் ஆசை, அவளின் கனவு என்று மட்டுமே யோசித்துக் கொண்டிருப்பவளுக்கு புகுந்த வீட்டை பற்றியோ அங்குள்ளவர்களை பற்றியோ கவலையே இல்லையா என்ற எண்ணம் எழ, அதை மலரின் புகுந்த வீட்டினரை விட அதிகம் எதிர்ப்பை காண்பித்து தனக்கும் அப்படியே தோன்றுவதாக கூறி மலரை மேலே படிக்க வேண்டாம் என சொல்லி சண்டையிட்டார் மலரின் அன்னை. அப்போது எழுந்த பிரச்சனையை எல்லாம் கூட சமாளித்து மணிதான் அவளுக்கு துணையாக நின்று அவளை முதுநிலை படிக்க வைத்தான் என்பது வரை அறிந்திருந்த நண்பர்களுக்கு இப்போது மலரின் இத்தகைய நடவடிக்கைகளை நம்பவோ ஏற்றுக்கொள்ளவோ கொஞ்சமும் முடியவில்லை. இப்படி ஒரு துரோகத்தை எப்படி அவனுக்கு மலரால் செய்ய முடிந்தது என்ற கேள்வியே முழுதாக ஆனந்தின் மனதில் நிறைந்து இருக்க, அவரவர் நினைவில் மூழ்கி அனைவரும் அமர்ந்திருக்க, என்னால மலர் செஞ்சத ஏத்துக்கவே முடியல மச்சி, எப்படிடா அவளால இப்படி செய்ய முடிஞ்சது என்றான் ஆதங்கமான குரலில் தினேஷ். நமக்கே இப்படி இருந்தா மணிக்கு எப்படி இருக்கும் மச்சி, அதை என்னால யோசிக்கவே முடியல என்று வெங்கட் சொல்லவும், அதேதான் நானும் யோசிக்கிறேன் மச்சி, மணி தான் அவ மேல இருக்க காதல்ல இத்தனை வருஷமா எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்திருக்கான்னு வச்சுக்கிட்டாலும் அவன் குடும்பம் ஏன் மச்சி பொறுத்துக்கணும்? இத்தனை வருஷமா அவங்க அவ்வளவு பொறுமையா எல்லா சூழ்நிலையிலும் கூட நின்று இருக்காங்கன்னா அதை விட அவளுக்கு வேற என்ன மச்சி வேணும்? இதே நம்ம ஆனந்த் குடும்பம் போல இருந்திருந்தா கூட அப்பா அந்த குடும்பத்துல இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு வெளியே போறதே மேல்தான்னு நாமளே சொல்லுவோம் என்று ஏதோ யோசனையில் தினேஷ் சொல்லிவிட்டு இருந்தான். அதில் அவ்வளவு நேரமும் தன் யோசனையிலேயே மூழ்கி இருந்த ஆனந்த் சட்டென நிமிர்ந்து தினேஷை பார்க்கவும் மற்ற இருவரும் கூட அதே போன்ற அதிர்வில்தான் தினேஷை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போதே ஏதோ யோசனையில் மூழ்கி தான் வார்த்தையை விட்டிருப்பது புரிய தலையில் அடித்து கொண்டவன் சங்கடத்தோடு நிமிர்ந்து ஆனந்தை பார்த்தான். அப்போதும் ஆனந்தின் பார்வை தினேஷின் மேலேயே இருக்க, சாரி மச்சி, நான் அப்படி சொல்லணும்னு சொல்லல, ஏதோ யோசனையில இருந்தேன், அப்படியே அது வார்த்தையா என்று தினேஷ் இழுக்கவும், என்ன இருந்தாலும் என்று பாலு எதுவோ சொல்ல துவங்க அவனை இடையிட்டு இருந்த தினேஷ், நான் அப்படி சொன்னது தப்புதான் மச்சி, ஆனா நடக்காதது எதையும் நான் சொல்லலையே என்றான் தினேஷ். அப்போது ஆனந்த் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும், ஏய் என்னடா அப்போல இருந்து உளறிக்கிட்டே இருக்க, மணி வீட்ல நடந்ததுக்கும் ஆனந்துக்கும் என்னடா சம்பந்தம் என்றான் வெங்கட். இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம்னு நான் சொல்லல மச்சி, இரண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் நான் சொன்னேன். ஆனந்த் வீட்டு ஆளுங்க போல கூட இவங்க எதுவும் செய்யலையேன்னு சொல்ல வந்து எதையோ சொல்லி சொதப்பிட்டேன் என்றான் தினேஷ். நீ இப்படி சொல்ற அளவுக்கு அப்படி அவன் வீட்டு ஆளுங்க என்னடா செஞ்சிட்டாங்க என்றான் பாலு. அதில் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த தினேஷ் மெல்ல திரும்பி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத மச்சி, உனக்கே உன் வீட்டை பத்தி நல்லா தெரியும், நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்ல என்றான் தயக்கமான குரலில் தினேஷ். நீ சொல்ல வந்ததை சொல்லு என ஆனந்த் உணர்வற்ற குரலில் கூறவும், உங்க வீட்டிலேயே உனக்கு அப்புறம் அம்மாவும் கஸ்தூரியும் தான் மச்சி வேற ரகம், மற்றவங்க எல்லாம் தப்பா எடுத்துக்காத, மாயாண்டி குடும்பத்தார் தான், அதுலயும் உங்க அண்ணியும் தங்கச்சியுமே போதும், வேற யாரும் வேண்டாம் அப்பா என்று சொல்லி சிறு இடைவெளி விட்டவன், கொஞ்ச நாள் முன்ன உங்க வீட்டுக்கு உன்னை தேடி வந்திருந்தேன் மச்சி, அப்போ நீ உன் ஒய்ஃப் கூட வெளியே போய் இருந்த, அப்போ உங்க தங்கச்சி கீதாவும் உங்க அண்ணியும் உன் ஒய்ஃப் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்பா, இவங்களையெல்லாம் அந்த பொண்ணு எப்படிதான் சமாளிக்குதோன்னு அன்னைக்கே நினைச்சேன் மச்சி, அதைத்தான் மனசுல வச்சு அப்படி சொல்லிட்டேன் என்றான் தினேஷ். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஆனந்த் பதிலேதும் சொல்லாமல் அங்கிருந்து எழுந்து கொள்ள, ஹேய் மச்சி, அவன் ஏதோ உளறிட்டான், அதுக்கு போய் நீ என வெங்கட் அவனை சமாதானம் செய்ய முயல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்றவன் அங்கிருந்து வெளியேற, மச்சி நான் எதுவும் தப்பா பேசியிருந்தா என அவன் முன் வந்து நின்று தினேஷ் துவங்கவும், உனக்கு தோணுனத நீ சொன்ன விடு என்று விட்டு அங்கிருந்து வெளியேறினான் ஆனந்த். இதே யோசனையிலேயே வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தவனின் நினைவு முழுக்க ஆராவே ஆக்கிரமித்து இருந்தாள். தன் வீட்டில் தினம் தினம் நடக்கும் பிரச்சனைகள், அதை அவள் எதிர்கொள்ளும் விதம், அதை பற்றி அவனிடம் பேசி இருவருக்கும் இடையே வந்த சிறு வாக்குவாதம் என நினைவுகள் நீண்டு கொண்டே செல்ல, தினேஷ் சொல்வதில் எந்த தவறும் இல்லையே என்று ஆனந்துக்குமே தெளிவாக புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் அவனால் முடியவில்லை. இதையும் அதையும் யோசித்து தன்னையே குழப்பிக் கொண்டிருந்தவனின் மனமெங்கும் பெரும் பாரம் ஏறி அமர்ந்திருந்தது. தன்னை சார்ந்தவர்கள் செய்வது முழுக்க தவறென புரிந்தாலும் அவர்களை விட்டு கொடுக்க முடியாத நிலையில் தான் இருப்பதை எண்ணியவாறே உள்ளே நுழைந்தவனின் பார்வையில் தன்னை சுற்றி புத்தகங்களை விரித்து வைத்தபடி அதிலேயே மூழ்கியிருந்த ஆறாப்படவும் அவன் அறியாமலேயே தினேஷின் வார்த்தைகள் ஆனந்தின் செவிகளில் ஒலித்தது. அதில் அப்படியே அறைக்குள் செல்லாமல் அவளையே பார்த்தவாறு ஆனந்த் வாசலிலேயே நின்றுவிட சில நிமிடங்களுக்கு பிறகே ஆனந்த் நின்றிருந்த பக்கம் தன் பார்வையை திருப்பியவள், ஏய் எப்போ வந்தீங்க, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க என்றவாறே எழுந்து வந்தாள் ஆரா. அதில் தன் நினைவு கலைந்தவன் சும்மா என்றவாறே உள்ளே வந்து அமர, என்ன எப்படி போச்சு உங்க டைம், செம ஃபன்னா என கேட்டபடியே அவன் முன் வந்து அமர்ந்தாள் ஆரா. அதற்கும் அவனிடம் இருந்து பெரிதாக எந்த பதிலும் வராமல் போனதோடு ஆனந்தின் முகம் வேறு சோர்வாக இருப்பதைக் கண்டு புருவத்தை சுருக்கியவள், என்னாச்சு என்றாள் ஆரா. அதற்கும் உடனடியாக எந்த பதிலும் சொல்லாமல் மடியில் கையை ஊன்றி நெற்றியில் அதை பதித்தவாறு அமர்ந்திருந்தவனை கவலையாக பார்த்தவள், ஏதாவது பிரச்சனையா விஸ்வா என்றாள் அவன் தோளில் கையை பதித்து. அதில் வேதனையோடு நிமிர்ந்து அவளை பார்த்தவன் அங்கு நடந்த அனைத்தையும் இறுதியில் நடந்த பேச்சுவார்த்தையை தவிர்த்து கூறவும் பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. உங்க ஃப்ரெண்டை போய் பார்த்தீங்களா என்ற ஆராவுக்கு இல்லை என மறுப்பாக தலையசைத்தவன், எப்படி அவனை போய் பார்க்கறதுன்னே தெரியலதனோ என்றான் கவலையான குரலில் ஆனந்த். உங்க மனநிலை எனக்கு புரியுது விஸ்வா, ஆனா வருத்தமான நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் தானே கூட நிக்கணும். நீங்க இப்படியே தயங்கிட்டு இருந்தா அவர் எப்படி அதுல இருந்து வெளியே வர்றது? நாளைக்கு போய் அவரை நேர்ல பார்த்து பேசுங்க என்றாள் ஆரா. அவள் சொல்வதும் சரிதான் என படவும் ம் என்று தலையசைத்தவன், நாளைக்கு என் கூட நீயும் வரியா தனு என்றான் சட்டென நிமிர்ந்து அவள் முகம் பார்த்து ஆனந்த். நானா என்று கேட்டவள், விஸ்வா எனக்கு உங்க ஃப்ரெண்ட் அவ்வளவு பழக்கம் இல்லை, ஒரே ஒரு முறை பார்த்திருக்கேன், அவ்வளவுதான். இப்படி ஒரு நிலையில நான் அங்க வந்தா அவருக்கு அது ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். இப்போ அவர் இருக்க மனநிலையிலையும் இது சேர வேண்டாம். நீங்க மட்டும் போனா கூட கொஞ்சம் அவர் மனம் விட்டு பேச வாய்ப்பு இருக்கு. அவர் அப்படி பேசிட்டா ரொம்ப நல்லது. மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா அது அவருக்கும் நல்லது இல்லை என்றாள் ஆரா. அவள் சொல்வதில் உள்ள நியாயமும் புரிய யாரென்றே தெரியாத ஒருவனை பற்றி கூட இவ்வளவு அக்கறையாக ஆரா யோசிப்பதை எண்ணியவனுக்கு அந்த அக்கறை கூட மலருக்கு இல்லாமல் போனதே என்ற கவலை உண்டானது. அதையே எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்க அந்த பொண்ணால முடிஞ்சது? அவளுக்காக அவன் என்னெல்லாம் செஞ்சிருக்கான் தெரியுமா? இன்னும் சரியா சொல்லணும்னா அவளுக்காகவே தான் அவன் வாழ்ந்தான். அப்படிப்பட்டவனை இப்படி ஒரு காரணம் சொல்லி விட்டு போக எப்படி அவளுக்கு மனசு வந்தது என்று வருத்தத்தோடு கூறினான் ஆனந்த். அவ்வளவு நேரம் அவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தவள் அப்படியே அமைதியாகிவிட ஆராவிடம் இருந்து பதிலேதும் வராமல் போகவும் அவளை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தான் ஆனந்த். அப்போதும் ஆரா அமைதியாகவே இருக்கவும், என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிற என்றான் ஆனந்த். இதில் நான் சொல்ல என்ன இருக்கு என்று ஆரா கேட்கவும், அந்த பொண்ணு செஞ்சது தப்புன்னு சொல்லலாம் இல்ல என்றான் ஆனந்த். அதை நாம எப்படி சொல்ல முடியும் என ஆரா கேட்க, இப்போது அவளை நன்றாக திரும்பி அமர்ந்து பார்த்த ஆனந்த், ஏன் நாம சொல்லக்கூடாது? யார் வேணும்னாலும் சொல்லலாமே, அது தப்பு தானே என்றான். நாம எல்லாரும் வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கறவங்க விஸ்வா, உள்ள என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாதே என்றாள் ஆரா. அதத்தான் அவங்க சொன்னாங்களே என்று ஆனந்த் துவங்கும் போதே இடைமறித்தவள், இதில் அந்த பொண்ணு என்ன நினைச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படி அவங்க சொன்னதே நிஜமான காரணமா இருந்தாலும் கூட அது அவங்க வாழ்க்கை, அவங்க விருப்பம். இதுல நாம கருத்து சொல்றதே தப்பு என்றிருந்தாள் ஆரா. அதில் ஆராவையே நம்ப முடியாத சிறு அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த்.